மனு கொடுத்து மனு கொடுத்து எங்க கால் செருப்பு பிஞ்சதுதான் மிச்சம். தயவு செஞ்சு வாங்க. இதை கேட்டா உன்னுடைய நிலம், நீங்க வந்து பேசக்கூடாதுன்னு இன்ஸ்பெக்டர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சப்போர்ட்டா பேசுறாங்க.
சாலை மறியல் பண்றதுங்கிறது ஒரு அடையாளத்துக்கு பண்ணலாம். வேணே திமிருக்கு ரொம்ப நேரம் பண்ணக்கூடாது சொல்லிட்டு நானு.
விவசாயிகளுடைய குரலுக்கு யாரும் குரல் கொடுக்காதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் உயிரினமே அழிய போகுது.
இது வந்து நாங்க இந்த தரப்புல இருக்கிறதெல்லாம் உள்ளூர் பொதுமக்கள். அவங்க வந்து வெளியூர்ல இருந்து வேன் ஆளுங்க எல்லாம் வந்து செய்யறாங்க. கல்லுக்கால புடுங்கி இருக்கிறாங்க, உடைச்சு இருக்கிறாங்க. அடியாட்களோட சண்டை உண்டு பண்ணோம்னு பண்றாங்க. காவல் அதிகாரியும் இருக்கிறாங்க. காவல் அதிகாரி சொல்லியுமே அவங்க கேட்காம அரசாங்கமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு போதுமே எங்களுக்கு ஆவண பிரகாரம் தடை இல்லைங்க. ரெக்கார்டு இருக்குது. ஊர் பொதுமக்களுடைய கோயில் ரெக்கார்டு வாய்ப்பு இல்லைங்க.
நான் வந்து சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தோட மாநில மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளராக இருக்கோம். இந்த பிரச்சனை இஷ்யூவா இருக்கு அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. சரி, நீங்க வந்து பாக்குறோம். பாக்குறப்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒருமையில பேசுறாங்க அப்படின்னு தான் சொன்னா உண்மையிலேயே ஒருமையில தான் இங்க பேசுனாங்க. ஒரு ஜாதி ரீதியா வந்து இந்த பிரச்சனைக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னா நாங்களே முன்வைக்கிறோம். தலைமைக்கு சொன்னதுனாலதான் தலைமை பொறுப்புல இருக்க நாங்க வர்றோம். நான் என்ன சொல்றேன்னா சார், அவங்களுக்கு பட்டா இடத்துல வந்து கல்லை போடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னா அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. அதை தான் சொல்லுவோம். கோர்ட்ல இருக்கு அப்படின்னா சிவில்ல பாத்துக்க சொல்லலாம், ஒரு பிசி கமிட்டி போட்டிருக்கலாம். அப்ப ஜாதி கலவரத்தை தூண்டுற விதமா இங்க அனைத்து உயர் அதிகாரிகளா இருக்கிறவங்களும் சரி, இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் சரி, தாசில்தாரா இருந்தாலும் சரி, ஆர்டிஓ பிடிஓ எல்லாமே தலையிட்டு பாக்குறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை ஏன் சார் இவ்வளவு இஷ்யூ ஆகுது? இஷ்யூ ஆகாம சரி பண்ணிருக்கலாம். தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்ந்து நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த முதலமைச்சரா இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது, இந்த விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த பிரச்சனையை முடிக்கணும் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பா கேட்டுக்கிறோம் சார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.